ஏலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
காலைல சாப்பிடலையா நீங்க? காலைல சாப்பிடலையா? சாப்பிட்டீங்களா? அப்ப சாப்பிட்டீங்கன்னா நல்லா உறக்க பாடுங்க பார்த்தோம். ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா.
கேட்டிருக்கீங்களா? விதைப்பாட்டு கேட்டிருக்கீங்களா நீங்க? ஆ? கேட்டதில்ல. பாடலாமா நம்ம அப்போ? ஆ? நிறைய black soil, red soil, அப்புறம் clay soil.
Black soil, red soil,
Ah, very good. Ah, okay, very good.
sandy soil, sandy soil,
Sandy soil. So மண்ணில் வந்து செம்மண் இருக்கு, களிமண் இருக்கு, கரெக்டா?
rocky soil.
சாதாரண மண் இருக்கு. அந்த மாதிரி பல வகை மண் இருக்கு. ஆனா அந்த ஒவ்வொரு மண்ணத்தோடைய பயன்பாடும் வேற, ஒவ்வொரு மண்ணத்தோடைய பயன்பாடுகள் வேற. ஒவ்வொரு எல்லா மண்ணும் எல்லாத்துக்கும் பயன்படுத்த முடியாது. சரியா? புரியுதா? சரி, இப்ப வந்து இன்னொரு கேள்வி கேட்கட்டா உங்ககிட்ட? ஓகே, பயம் இல்லாம வந்து பிடிக்கும். ஓகே, உங்களுக்கு வந்து மண்ணில் விளையாட பிடிக்காது, ஃபாரஸ்டும் பிடிக்காது. சரி, ஓகே, பரவாயில்ல. எல்லாருக்கும் அப்படி பிடிக்கணும் அவசியம் இல்லை. ஓகே, கை கீழே போடுங்க. அப்படியா? நேர்லயே சிங்கம் புலி பார்க்கலாம். ஓகே, எல்லா காட்டுலயும் ஆ ஓகே, பார்த்தா குறைஞ்சிரும். ஆனா சிங்கமும் புலியும் ஒரே காட்டுல இருக்கு, கரெக்டா? மரங்கள் வந்து எனக்கு மரங்கள் பிடிக்கும்னு சொல்றாங்க எவ்வளவு பேர்? ஓகே, மரங்கள் ஏன் பிடிக்கும் உங்களுக்கு?
அது நிறைய ஹெல்ப் பண்ணும்.
ஆமா, நிறைய நமக்கு ஹெல்ப் பண்ணும்ல. என்ன என்ன மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணும்?
நிழல் கொடுக்கும். நிழல்
ஆ,
காத்து காத்து கொடுக்கும். நிழல் கொடுக்கும், காத்து கொடுக்கும், சாப்பாடு கொடுக்கும், சாப்பாடு, மழை,
ஓகே, வெரி குட். நிழல் கொடுக்கும், காத்து கொடுக்கும், சாப்பாடு கொடுக்கும். அப்புறம் அப்புறம் வேற என்ன? மரம் மழை, மழையை கொண்டு வரும்.
மழை. கரெக்டா
சரியா? அப்ப மரங்கள் இந்த பூமி போத்தி இருக்கும், அதாவது பசுமையா போர்வை மாதிரி போத்தி இருக்கும். அதே மாதிரி வந்து புஷ் ஃபாரஸ்ட் இருக்கு, புதர் காடுகள் இருக்கு. அது வந்து உயரம் கம்மியா இருக்கும். சோ அந்த மாதிரி காடுகள்ல பல வகை இருக்கு. அப்போ எல்லா வகையான காடுகளும் நமக்கு முக்கியம், கரெக்டா? நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா மரம் வேணும்னு சொன்னீங்கல்ல, கண்டிப்பா அந்த மாதிரி எல்லா வகையான காடுகளும் நமக்கு முக்கியம். சரியா? சரி, இப்ப நம்ம என்ன என்ன ஆகும்? அங்க ஒரு பயோடைவர்சிட்டி உருவாகும். ஓகே, சரி, எவ்வளவு பேருக்கு வந்து இப்போ விதைப்பந்து செய்ய ஆசை? Okay, very good. நீங்க ரெண்டு பேருக்கு எதுக்குமே ஆசை இல்லையா? ஓகேடா, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். சரி, ஓகே. ஸோ விதைப்பந்து நம்ம செய்யலாமா? ஆ, செய்யலாமா? எல்லாரும் அந்த நோட் புக் அங்க ஓரமா வச்சிருங்க. ஆ, சில விதைகள் சாப்பிடலாம். எடிபிள் சீட்ஸ் இருக்கு. என்னெல்லாம் விதைகள் சாப்பிடலாம்?
வாட்டர்மெலன்,
நமக்கு வர ப பல பருப்புகளே விதைகள் தான் இல்ல?
pomegranate, pomegranate,
கரெக்டா இல்லையா?
ஓகேவா? ஸோ அதனால விதைகளை சாப்பிடக்கூடிய விதைகளும் இருக்கு, சாப்பிடக்கூடாத விதைகளும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மரத்தோட வகைகள். ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி சீட் பாலா பண்ணலான்றதை பார்க்க போறோம். ஓகே, இல்லாம பல மரங்கள் வெளியில இருந்து வந்திருக்கும், வெளி ஊர்கள்ல இருந்து வந்திருக்கும். புரியுதுங்களா? அதெல்லாம் நான் நேட்டிவ் ட்ரீஸ். அதெல்லாம் என்னது?
நான் நேட்டிவ்
நான் நேட்டிவ் ட்ரீஸ். ஓகேவா? இப்போ வந்து இன்னைக்கு மண்ணின் மரங்கள் வந்து நிறைய அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நான் நேட்டிவ் ட்ரீஸ் வந்து நிறைய நம்ம ஊருக்குள்ள வந்ததுனால அது வந்து நம்மளுடைய மண்ணின் மரங்களை என்ன பண்ணி அழிக்குது.
அழிக்குது.
ஓகேவா? ஸோ அந்த மண்ணின் மரங்களுடைய விதைகள் தான் இப்போ உங்க கையில இருக்குது. ஆமா ஆமா, சரியா? இப்போ என்னெல்லாம் மரங்களோட பேர் சொன்னாங்க சொல்லுங்க. Very good.
பூவரசு.
இந்த மரங்கள்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா?
வில்வ மரம் பார்த்திருக்கேன், பக்கத்துலயே இருக்கும்.
Very good. ஆ, இந்த மாதிரியான இந்த ஒவ்வொரு விதைகளுடைய மரங்களை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், சம்மர் கேம்ப்ல உங்களுக்கு காட்ட போறோம். யாருக்கெல்லாம் அந்த விதைகளோட மரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை, அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசை, அந்த மரங்கள் எவ்வளவு பெருசு அப்படின்றது பார்க்கணும்னு ஆசை? ஓகே, அப்போ நம்ம அதெல்லாம் சம்மர் கேம்ப்ல நீங்க வந்தீங்கன்னா
கையை இப்படி வச்சு உருட்டணும். இப்படி வச்சு உருட்டினீங்கன்னா நம்ம கை உள்ள அச்சு இதை படிஞ்சதுன்னா வெயில்ல காய போடும்போது வெடிச்சிடும். அதனால விரிசல் ஆயிடும்.
விரிசல் ஆயிடும்.
அதனால கையை இப்படி வச்சுட்டு இப்படி இந்த மூணு விரல்ல தட்டினீங்கன்னா உருள் உருண்டையா வரும்.
கையை நல்லா தட்டையா வச்சுட்டு,
இல்லைன்னா கோண கோணையா வரும்.
எஸ், அந்த விதை நல்லா உள்ள இருக்குது பாத்துக்கோ. ஏன் தெரியுமா? இல்லைன்னா இதை வந்து இந்த பாரு, எங்க இருக்கு விதை? இது பாரு, இதானே விதை.
கையை ஆ சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பர்.
இது வந்து எப்படி தெரியுமா, இப்படி நல்லா உள்ள இருக்கும். அப்படி உள்ள இருந்தாதான்
அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே இப்படி வெயில காய போட்டீங்கன்னா இதுல
அப்புறமா என்ன ஆகும், அது
மரமா மாறிடும்,
மரமா மாறும். அப்போ அது எப்படி மரமா மாறும்னா, இப்ப விதை பந்து போடுறீங்களா, ஒரு மழை பெய்யும், அப்போ அந்த மண் என்ன பண்ணும்,
வெட்டாகும்.
வெட்டாகும், நனையும். நனைஞ்சு என்ன ஆகும், கரையும்.
அதுல இருந்து
கரைஞ்சி அதுல இருந்து
ஒரு பிளான்ட்.
பிளான்ட். ஓகே, ஸோ நம்ம எல்லாரும் வந்து வீட்டுல பழம் வாங்குறாங்களே, அந்த பழம் ஆ அந்த பழ பழங்களுடைய விதைகள் வந்து இருக்கா இல்லையா? நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டு தூக்கி தானே போடுறோம். அப்ப அந்த விதைகள்லாம் நம்ம எடுத்து வைக்கலாமா? எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சு நம்ம விதை பந்து உருட்டலாமா? Very good. நிறைய விதைகளை தொட்டு பார்க்கணும்னு ஆசை. யாருக்கெல்லாம் நிறைய விதைகளை வந்து நம்ம நிறைய பேருக்கு அதை பத்தி சொல்லணும்னு ஆசை? எல்லாருக்கும் ஆசையா? Very good, super. நம்ம அப்படியே செஞ்சுக்கிட்டே ஒரு பாட்டு பாடலாமா? மயிலுக்கு வந்து ஒரு கொண்டை இருக்கும் தெரியுமா?
ஆ
அந்த மாதிரி இதோட பூ பூக்கும். அதனால அதனால ஆ வெரி குட்.
பாத்திருக்கேன்.
அதனால இது வந்து ஒரு காரண பெயர். இது என்னது? காரண பெயர். காரண பெயர்னா பார்க்க மயில் கொண்ட மாதிரி அதோட பூ இருக்கவே தான் வந்து இதுக்கு இந்த மரத்துக்கு பேர் என்ன?
மயில்
இதோட விதை எப்படி இருக்கு பாத்தீங்களா? என்ன கலர்ல இருக்கு?
சின்னதா இருக்கா பெருசா இருக்கா?
பீஸ் மாதிரியே இருக்கு. சின்னதா இருக்கு.
ஓகே, சில சில பேருக்கு பெருசு, சில பேருக்கு ஆமா.
பட்டாணி மாதிரியே குட்டி குட்டியா இருக்கு.
சரியா? ஸோ இந்த மாதிரி நிறைய விதைகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மரம் நம்ம வந்து இவ பார்த்துருக்கா, நம்ம வந்து யாருக்கெல்லாம் பார்க்கணும்னு ஆசை அதோடைய பார்க்கலாமா? ஆ ஓகே. அதே மாதிரி ரொம்ப அரிதினும் அரிதா ஒரு மரமும் இருக்கு. Okay, very good. சரி, இப்போ வந்து இந்தாங்க சார். ஆ ஓகே, நான் எல்லாருக்கும் ஒரு விதை பந்து கொடுத்துறேன். ஃபர்ஸ்ட்டு வாங்கினவங்க அப்படியே இங்கே வந்துருங்க. சரியா? எஸ்,
நோட் புக் எடுங்க. நோட் புக் எடுங்க, நோட் புக் எடுங்க.
இதை நீங்கள் போய் போடுறீங்களா விதை பந்து?
ஒர்க் அவுட் ஆகும்.
ம், ஒர்க் அவுட் ஆகலாம் பார்ப்போமா? Very good.
ஏன் நோட் புக் எடுங்க, எடுத்துட்டு வந்தேன்னா எடுத்துறேன். நல்லா இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
எஸ், ஓகே.
நாங்க எப்போ வருவோம்?
பந்து செய்யலாம் வாங்க.
விதை பந்து செய்யலாம் வாங்க.
ஓகேவா?